அகத்தியன் உரைக்கின்றோம். புண்ணிய காரியங்கள் என்பது அவனுடைய ஜாதக நிலையை கூட மாற்றியமைக்கும் அற்புத சக்தி பெற்றது. அவனுக்குள் அவனால் அவன் பிறப்பில் அவன் பிறப்பு எடுக்கின்ற பொழுது இருந்த நவக்கிரக நிலைகள் என்பது அவன் ஆற்றுகின்ற பணிகளால் நவக்கிரகங்கள் சுற்றி வருகின்ற பொழுது சுற்றி வருகின்ற கிரகங்களை இவன் கட்டுப்படுத்துகின்ற சக்திதனை பெறுகின்ற பொழுது இவன் உள்ளிருக்கும் சக்திதனை உணர்ந்து அதனை கட்டுப்படுத்துகின்ற சக்திதனை பெறுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் இவனுக்கு துணை நிற்கும் என்று யாம் உரைத்தவாறு இது எவ்வாறு இயல்பு நிலையில் நடைபெறுகின்றது, சூட்சமத்தில் உணர முடியும், இயல்பு நிலையில் எவ்வாறு நடைபெறுகின்றது என்கின்ற அத்தகைய இயல்பு நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபையே பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சீடனே, அண்மையாக ஏற்று ஜாதகம் என்பதும் உண்மை, நவக்கிரக சஞ்சாரங்கள் என்பதும் உண்மை. அதனிருந்தும் விடுபடுகின்ற அற்புதமான சக்திகளை மனிதன் தன்னுக்குள்ளிருந்து வெளிப்படுத்துகின்ற சக்திகளின் மூலம் பெறுவது என்பதும் உண்மை. இது எது எதனை முந்துகின்றதோ அது ஜெயிக்கின்றது என்கின்ற நிலைதனை யாம் உணர்த்தி விதிதனை மதியால் வெல்லலாம் என்ற கூற்று இதற்குள் அடங்கியிருக்கும். சூட்சம மதி என்பது அறிவு அல்ல, மதி என்பது அவன் இறையோடு சேர்ந்து உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓகேவா? இதை எடுத்துட்டு இங்கே என்ன ஒரு டேபிள் போட்டு சாப்பிடுவோம். இங்கே ஒரு டேபிள்.
கொஞ்சம் சவுண்டு கம்மியாக பேசுங்க, கம்மியாக பேசுங்க. எப்பயும் இல்லாமல் அகத்திய பெருமான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்காங்க.
நீர் நற்சீடனே கலியுகத்தில் கலியுக மாற்றத்திற்குரிய உறுதுணையாய் யாம் எல்லாரும்.
இதை எடுத்துடலாம், யாருக்கு வேணும்?
குரு உங்களுக்கு யாரை வேணும்னு உங்களுக்கு தோணுதோ அவங்க நீங்க மானசீகமா கும்பிடுங்க. உங்களுக்கு அவர் என்ன வழி காட்டுறாரோ அந்த வழி வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த ரகசியத்தை நீங்க யார்கிட்டயாவது கேட்டாலும் எனக்கு சொல்லணும், எப்ப சொல்ல போறீங்கன்னு நிறைய தடவை கேட்டுட்டாங்க. ஏம்மா நான் எதுல நார்மலா நான் நாங்க சாமி வச்சு வீட்டுல கும்பிட்றோம் போறோம், அந்த மாதிரி சித்தர்கள் கோயிலுக்கெல்லாம் போற பழக்க வழக்கம்லாம் இருக்கு. இதை நிறைய பேருக்கு சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்கலேருந்து வயசானவங்கலேருந்து என்கிட்ட கேட்டுட்டாங்க. அவர்களுக்கு அகத்தியர் பெருமாள் மூலமா நல்ல செய்தி ஆன்மீக தகவல் அவங்களுக்கு போய் போய் சேரணும்.